கார் பறிக்கப்பட்ட விவகாரத்தில் உயர் அதிகாரிகளை குற்றம் சாட்டி டிஎஸ்பி சுந்தரேசன் பேட்டியளித்த நிலையில் அவர் மீது தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறார் உள்துறை செயலர் தீரஜ்குமார். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சசிதரன். சசிதரன், வணக்கம். டிஎஸ்பி சுந்தரேசன் மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையின் முழு பின்னணி என்ன, பதிவு பண்ணுங்க.
மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக பணியாற்றிய சுந்தரேசன் பணியிடம் நீக்கம் செய்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கார் பறிக்கப்பட்ட விவகாரத்தில் உயர் அதிகாரிகளை குற்றம் சாட்டி டிஎஸ்பி சுந்தரேசன் பேட்டி அளித்திருந்ததாக குற்றச்சாட்டு இருந்தது. இதன் அடிப்படையில டிஎஸ்பி சுந்தரேசன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தஞ்சாவூர் சரக டிஐஜி ஜியா உல் ஹக் பரிந்துரை அதிகாரிகளுக்கு செய்திருந்தார். இது தொடர்பான அறிக்கை உள்துறை செயலாளருக்கு அனுப்பப்பட்ட நிலையில தற்போது அவர் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அரசாணையில் இந்த பணியிடை நீக்கம் அவருக்கான ஆணையை அது உடனடியாக செலுத்த முடியும், அனுப்பி வைக்க முடியும் தெரிவித்திருக்கிறது. அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி ஊடகங்களில் பேட்டி அளித்ததற்காகவும் பொது ஊழியர்களுக்கு விதிகளை மீறி ஒழுங்கின செயலில் ஈடுபட்டதாக அவர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாணையிலும் உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் இந்த மேற்கோள் காட்டி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். டிஜிபி மூலமாக டிஎஸ்பிக்கு இந்த அரசாணையை அனுப்பி வைக்க முடியும் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி சசிதரன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.